நீங்கள் கேட்கவிருப்பது Gurupoosai. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். எல்லோரும் Gurupoosai கொடுக்கிறார்கள், நாமும் அந்த மாதிரி கொடுக்க முடியுமா என்று மலைத்தாள் சிவாமி ஆச்சி. சின்ன பிள்ளையில் அவளும் போய் குருபூசையில் சாப்பிட்டவள்தான். அந்த சாப்பாடே தனி ருசி. திருவிழா சமயத்தில் மலைச்சாமி முருகன் கோவிலைச் சுற்றியும் Gurupoosai சாப்பாடு சாப்பிட்டு முடியாது. இப்பந்தான் அங்கன உட்கார்ந்து சாப்பிட்டு வர என்று சொன்னாலும் விடமாட்டார்கள். ஒரு வாய் சாப்பிட்டு போ, ஒரு வாய் என்று வற்புறுத்துவார்கள். குருபூசையில் முதல் சலுகை பரதேசிகளுக்குத்தான். இத்தனை பரதேசிகளுக்கு சாப்பாடு போடுகிறேன் என்று Gurupoosai கொடுப்பதற்கு முன்னால் நேர்ந்து கொள்ளுகிறது. Gurupoosai சமயத்தில் இந்த பண்டாரம் பரதேசிகளுக்கு ரொம்பத்தான் கிராக்கி. சிவாமியின் தாத்தா இப்படித்தான் ஒரு திருவிழாவின் போது Gurupoosai கொடுத்தார். நூத்தி எட்டு பரதேசிகளுக்கு சாப்பாடு போடுகிறதாக வேண்டுதல் என்றாலும் அவருடைய வசதிக்கு தக்கபடி ஒரு முன்னூறு பேருக்கு மொத்தம் சாப்பாடு போடுவதற்கு ஏற்பாடாகியிருந்தது. இந்த மாதிரி ஊர் உலகத்திலே இருக்கிறவர்களெல்லாம் முன்னூறு ஐநூறு என்று பொங்கி பொறித்து தட்டிக்கொண்டு திருவிழாவுக்கு வந்து ஆண்டிப்பண்டாரம் பரதேசி ஏழை எளியது என்று சோறு போட்டால் எவ்வளவு என்றுதான் தின்று தொலைகிறது. பண்டாரம் பரதேசிகளெல்லாம் ஓடி ஒளிந்து கொள்ள ஆரம்பித்து விடுவார்கள். வாங்க சாமி, சாமி வாங்க என்று அவர்களை காலில் விழுந்து கெஞ்சணும். அவர்களோ உண்ட மயக்கத்தில் சிவனே என்று மல்லாந்து கிடப்பார்கள். தாத்தா Gurupoosai கொடுத்த அன்று நடந்ததை இப்போது நினைத்தாலும் அவளுக்கு வினோதமாயிருக்கும். இவளுக்கு அப்போ பத்து ஒன்பது வயசு இருக்குமா? இருக்கும். வழுவழுப்பா.
Sample complete. Ready to continue?